சிவபெருமானின் மூன்று மகள்கள் யார் என்றும் அவர்களின் பிறப்பின் பின் இருக்கும் ரகசியங்களும் உங்களுக்கு தெரியுமா? இந்து மதத்தின் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானை பற்றி நாம் நன்கு அறிவோம். அழிக்கும் கடவுளான அவரே பரம்பொருள் ஆவார். அழிப்பது மட்டுமன்றி உலகில் மக்களை பாதுகாப்பதும் அவர்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனை கொடுப்பதும் என அனைத்து அசைவுகளும் இவரின் மேற்பார்வையிலேயே நடக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்தையே படைத்த சிவபெருமானுக்கு மூன்று மகன்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் அனைவருக்கும் தெரியும். கார்த்திகேயன், கணேசன் மற்றும் ஐயப்பன் மட்டுமன்றி மூன்று மகள்களும் சிவபெருமானுக்கு இருக்கிறார்கள். சிவபெருமானின் மகன்கள் அளவிற்கு அவரின் மூன்று மகள்கள் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அவர்களை இந்தியாவின் பல மூலைகளில் வழிபட்டுத்தான் இருக்கிறார்கள். இந்த பதிவில் சிவபெருமானின் மூன்று மகள்களை பற்றியும் அவர்களின் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். சிவபெருமானின் மகள்களின் பெயர்கள் அசோக சுந்தரி, ஜோதி மற்றும் மானசா. இந்த தகவல் பலருக்கு தெரியாத ஒன்று. ஆனால் இதற்கான குறிப்புகள் சிவபுராணத்திலும் வேறு சில புராணங்களிலும் உள்ளது. அவற்றின்படி அவர்களின் ஒவ்வொருவரின் பிறப்பிற்கு பின்னாலும் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. சிவபெருமானின் முதலாவது மகளான அசோக சுந்தரி. சிவன் மற்றும் பார்வதியின் முதல் மகளே அசோக சுந்தரி ஆவார். இவரை பாலா திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கிறார்கள். இவரை பற்றிய விரிவான குறிப்புகள் பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி பார்வதி தேவி தன் தனிமையை போக்கிக் கொள்வதற்காக அசோக சுந்தரியை உருவாக்கினார். அவரின் பெயர் காரணம் என்னவெனில், தனது சோகத்தை நீக்க உருவாக்கப்பட்டதாலும் மிகவும் அழகாக இருந்ததாலும் அவருக்கு அசோக சுந்தரி என்று பெயர் வைக்கப்பட்டது. இவரை பற்றி இன்னொரு ஒரு கதையும் உள்ளது. ஆதிபராசக்தியான லலிதா பரமேஸ்வரி பண்டாசுர வதம் செய்யும் போது போரில் பண்டாசுரனின் 30 மகன்களான சிறு பிள்ளைகள் போரில் முன் வந்து நிற்கும் போது லலிதா பரமேஸ்வரி தாயால் அரக்கர்கள் ஆனாலும் சிறு பிள்ளைகளை எப்படி அழிப்பது என்று யோசித்த போது லலிதா பரமேஸ்வரி அன்னை தன் மனத்தில் இருந்து ஒரு பெண் குழந்தையை உருவாக்கினார். இவரே அசோக சுந்தரி என்றும் பாலா திரிபுர சுந்தரி என்றும் அழைக்கப்படுறாங்க. பிறகு சிறு குழந்தையான பாலா திரிபுர சுந்தரி பண்டாசுரனின் 30 மகன்களை அழித்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. சிவபெருமானின் மகள்களில் மூத்தவரான பாலா திரிபுர சுந்தரியை காளியின் அம்சமாகவும் வழிபடுகின்றனர். சிவபெருமானின் இரண்டாவது மகள்தான் ஜோதி. அவரின் பெயரே அதன் அர்த்தத்தை விளக்குகிறது. இவர் ஒளியின் வடிவம் என்றும் இவர் ஒளியின் கடவுளாகவும் அனைத்து கோவில்களிலும் வணங்கப்படுகிறார். ஜோதியின் பிறப்பிற்கு பின் இரண்டு கதைகள் உள்ளது. முதல் கதை என்னவென்றால், அவர் சிவனின் ஒளிவட்டத்தில் இருந்து பிறந்தார் என்றும் அவர் சிவபெருமானின் ஒளி பொருந்திய உடலின் வெளிப்பாடு எனவும் கூறப்படுகிறது. இரண்டாவது கதை என்னவென்றால், ஜோதி பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலிருந்து பிறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த ஜோதியானவர் ஜுவாலாமுகி என்னும் பெயரால் இந்தியா முழுவதும் பல கோவில்களில் வணங்கப்படுகிறார். சிவபெருமானின் மூன்றாவது மகள்தான் மானசா.
இவர் பாம்புகளின் அரசன் வாசுகியின் சகோதரி ஆவார். பாம்புகளின் அன்னையான கத்ரு செதுக்கிய சிற்பத்தை சிவபெருமானின் உயிரணுக்கள் தொட்டதால் மானசா உருவானதாக சில புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த வகையில் இவர் சிவபெருமானின் மகள் ஆவார். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய போது அவரை காப்பாற்றியது இந்த மானசாதான். இவருக்கென்று எந்தவித வடிவமைக்கப்பட்ட உருவமும் இல்லை. ஆனால் பாம்பின் வடிவத்தில் வணங்கப்படுகிறார். இவர் பாம்பு கடி மற்றும் அம்மை நோய்களை குணப்படுத்தக்கூடியவர். பாம்பு கடியால் உண்டாகும் மரணத்திலிருந்து தப்பிக்க இந்த மானசாதேவியை வழிபடுகின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக கதைகளை உங்ககிட்ட வந்து சேர்க்கறதுக்கு மறக்காம பக்தி பாதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.